Cricket டில் அடித்து ஆடும் பிக் ஹிட்டர்கள் ஆடுவது ஒரு வகை அழகு என்றால் ஆர்த்தடாக்ஸ் ஷாட்கள் ஆடும் பேட்ஸ்மேன்கள் தனி அழகு. இவர் இரண்டாவது வகை பேட்ஸ்மேன். அனுபவமிக்க பேட்ஸ்மேன்கள் நிறைந்திருக்கும் Chennai Super Kings அணியில் இடம்பெற்றிருக்கும் இளம் பேட்ஸ்மேன். தோனிக்கு அடுத்து சென்னை அணியின் கேப்டனாக இவர் வரலாம் என இந்திய ஸ்பின்னர் அஸ்வினால் சொல்லப்படும் வீரர் அவர்தான் ruturaj gaikwad. மகாராஷ்டிராவில் உள்ள புனேவில் பிறந்தவர் ruturaj gaikwad. Cricket டின் மீது இருந்த ஆர்வத்தால் ருத்துராஜை ஐந்து வயதில் இருந்தே லெதர் பந்தில் Cricket விளையாட பழக்கினார் ருத்துராஜின் பெற்றோர்கள். இளம் வயதில் படிப்பை போலவே Cricket டுக்கும் அதே அளவு கவனம் கொடுத்தார் Ruturaj. Cricket மீது இருந்த ருத்துராஜின் ஆர்வத்தை பார்த்த அவரின் பெற்றோர் கோச்சிங் அகாடமியில் சேர்க்க முடிவெடுத்தனர். ருத்துராஜுக்கு பதினோரு வயதான போது Cricket பயிற்சிகளுக்கு பிரபலமான திலீப் வெங்சர்கார் Cricket அகாடமியில் சேர்த்தனர் அவரது பெற்றோர். Chennai Super Kings அணிக்கு தேர்வாகும் வரை இங்குதான் பயிற்சி பெற்றார் Ruturaj. அங்கு சிறப்பாக விளையாட மகாராஷ்டிரா அணிக்காக ஏஜ் குரூப் Cricket டில் தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்தாம் ஆண்டு நடந்த கூச் பெஹர் கோப்பையில் ஆறு போட்டிகளில் மூன்று சதத்துடன் எண்ணூற்று இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்து அசத்தினார். அந்த ஆண்டே நடந்த மகாராஷ்டிரா இன்விடேஷன் டோர்னமெண்டில் ட்ரிபிள் செஞ்சுரி அடித்து Cricket சர்க்கிளில் பிரபலமானார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் பிராபபிள்ஸில் தேர்வான போதும் ஸ்குவாடில் இடம்பெற முடியவில்லை. ஆனால் அதே ஆண்டு ரஞ்சி கோப்பையில் மகாராஷ்டிரா அணிக்காக தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் ஒரு போட்டியில் வருண் ஆரோன் பந்தை எதிர்கொண்ட போது எதிர்பாராமல் அடிபட இரண்டு மாத காலம் ஓய்வு தேவைப்பட காயம் காரணமாக ரஞ்சி கோப்பையிலிருந்து விலகினார். காயம் சரியானதும் விஜய் ஹசாரே, ரஞ்சி டிரோபி என தொடர்ந்து சிறப்பாக விளையாடினார். இதனால் இந்தியா ஏ அணிக்கு தேர்வு செய்யப்பட்டார். தன்னுடைய கன்சிஸ்டன்டான பர்ஃபார்மன்ஸ் மூலமாக இந்திய அளவில் முக்கியமான இளம் வீரராகவும் அறியப்பட்டார். நல்ல hand eye coordination, foot work, கேப்பில் ஆடுவது என ஒரு பக்காவான கிளாசிக்கல் பிளேயராக அறியப்பட்டார். பெரிய பவர் ஹிட்டிங் எதுவும் இல்லாமல் கேப்பில் பவுண்டரி அடித்து ஆடுவதுதான் ருத்துராஜின் வழக்கம். ஒரு சிக்ஸ் அடித்து விட்டு நான்கு டாட் பால் ஆடுவதற்கு பதில் ஒரு போர் அடித்து விட்டு அடுத்த பந்து இரண்டு ரன்கள் ரொட்டேட் செய்வது எவ்வளவோ மேல் என ஒருமுறை சொல்லி இருக்கிறார் Ruturaj. ஆனால் நிலைத்து நின்று விட்டால் பெர்ஃபெக்ட் டைமிங்குடன் Ruturaj பேட்டில் இருந்து பல சிக்ஸ்களை பார்க்கலாம். தொடர்ந்து நன்றாக விளையாடியதால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு CSK அணி ருத்துராஜை வாங்கியது. ஆனால் அந்த ஆண்டு விளையாட வாய்ப்பு கிடைக்கவில்லை. அடுத்த ஆண்டு ipl சீசனின் இரண்டாம் பாதியில் அம்பத்தி ராயுடுவுக்கு காயம் ஏற்பட ருத்துராஜுக்கு மிடில் ஆர்டரில் விளையாட வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் முதல் மூன்று போட்டிகளில் இரண்டு டக் அவுட்டும் ஐந்து ரன் மட்டுமே அடித்தார் அவர். இப்போது விளையாடும் யங்ஸ்டரிடம் ஸ்பார்க் இல்லை என போட்டி முடிந்த பிறகு நடந்த பிரசன்டேஷனில் மறைமுகமாக விமர்சித்திருந்தார் தோனி. அடுத்து தோனி நேராக ருத்துராஜிடம் சென்று, நான் உனக்கு அழுத்தம் கொடுக்க விரும்பவில்லை, ஆனால் உன் மீது நிறைய எதிர்பார்ப்பு உள்ளது. ரன் அடித்தாலும் ரன் அடிக்கவில்லை என்றாலும் அடுத்த மூன்று போட்டிகளிலும் உனக்கு வாய்ப்பு உண்டு. எதை பற்றியும் கவலைப்படாமல் நன்றாக விளையாடுவதை பற்றி மட்டுமே யோசி என சொன்னார். இதன் பிறகு நடந்த மூன்று போட்டிகளிலும் தொடர்ந்து அரை சதம் அடித்தார். அந்த சீசனில் இருநூறு ரன்களுக்கு மேல் அடித்திருந்தார். அடுத்த சீசனில் ஓபனிங் ஆடும் வாய்ப்பும் கிடைத்தது. ஆனால் தொடக்கத்திலே மூன்று போட்டிகளிலும் சேர்த்தே இருபது ரன்கள் தான் அடித்திருந்தார். ஆனால் அடுத்தடுத்து சிறப்பாக விளையாடினார். மும்பை இந்தியன்ஸ் உடன் விளையாடிய போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த CSK இருபத்தி நான்கு ரன்களுக்கு நான்கு விக்கெட் இழந்து தவித்தது. Ruturaj ஒரு ஆளாக கடைசி வரை போராடி விக்கெட் விடாமல் எண்பத்தி எட்டு ரன்கள் அடிக்க நூற்று ஐம்பத்தி ஆறு ரன்கள் அடித்தது CSK. சிஎஸ்கேவில் வேறு யாரும் முப்பது ரன்களை கூட தாண்டவில்லை. இந்த போட்டியை இருபது ரன்கள் வித்தியாசத்தில் வென்றது சென்னை. ஆட்டநாயகன் விருதை வென்றார் Ruturaj. அடுத்து டெல்லியுடன் குவாலிஃபயர் போட்டியில் விளையாடியது சென்னை. இதில் முதலில் பேட்டிங் ஆடிய டெல்லி நூற்றி எழுபத்தி இரண்டு ரன்கள் அடித்திருந்தது. அடுத்து பேட்டிங் ஆடி Ruturaj எழுபது ரன்கள் அடித்து சென்னை வெற்றி பெற முக்கிய காரணமாக அமைந்தார். Ruturaj பதினேழாவது ஓவர் வரை நின்று விளையாடியது சென்னை வெற்றி பெற உதவியது என போட்டி முடிந்த பிறகு கூறினார் தோனி. இந்த சீசனில் அறுநூற்று முப்பத்தி ஐந்து ரன்கள் அடித்து ஆரஞ்ச் கேப் பெற்று சென்னை அணி கோப்பையை வெல்ல முக்கிய காரணமாக அமைந்தார். அந்த ஆண்டு நடந்த சையத் முஷ்டாக் அலி தொடரில் மகாராஷ்டிரா அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். இதே ஆண்டு டி டுவெண்டி போட்டிகளில் இந்திய அணிக்காக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த விஜய் ஹசாரே தொடரில் உத்தரப்பிரதேஷ் அணியுடன் நடந்த காலிறுதிப் போட்டியில் ஒரு ஓவரில் ஏழு சிக்ஸ் அடித்ததுடன் மொத்தமாக இருநூற்றி இருபது ரன்கள் அடித்து அசத்தினார். இந்த தொடரில் ஒரு இரட்டை சதம், ஐந்து சதம் என அடித்தார். இதனால் இந்திய ஒருநாள் அணியிலும் தேர்வு செய்யப்பட்டார். அயர்லாந்து உடனான டி டுவெண்டி தொடரில் துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டார். முதல் முறையாக ஏசியன் கேம்ஸில் Cricket சேர்க்கப்பட இளம் வீரர்கள் அடங்கிய இந்திய அணி விளையாடச் சென்றது. இதில் கேப்டனாக Ruturaj நியமிக்கப்பட தங்க பதக்கத்தை வென்றது இந்திய அணி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலகக்கோப்பைக்கு பின் ஆஸ்திரேலியாவுடன் நடந்த இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் ஐம்பத்தி எட்டு ரன், மூன்றாவது போட்டியில் நூற்றி இருபத்தி மூன்று ரன்களும் அடித்து அசத்தினார். அடுத்து இந்திய அணியில் ஓபனிங் பேட்ஸ்மேன் இடத்துக்கு கடும் போட்டி நிலவுகிறது. அந்த போட்டியில் அனைவரையும் கடந்து இந்திய அணியின் வருங்கால ஓபனிங் பேட்ஸ்மேனாக வர அனைத்து தகுதியும் ருத்துராஜுக்கு இருக்கிறது.